1974ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நான்காவது உலக தமிழராட்சி மாநாட்டை தலைமை தாங்கியவரும் ஈழத்தின் தலை சிறந்த கல்வியாளரும் ஓர் ஒப்பற்ற ஆய்வாளரும் தமிழறிஞருமாக விளங்கிய பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராகவும் குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முதலாவது துணைவேந்தராகவும் விளங்கி 1989ஆம் ஆண்டு எம்மை விட்டு பிரிந்து இன்று நூற்றாண்டு விழா காணும் எங்கள் மதிப்பார்ந்த அமரர் பேராசிரியர் சு. வித்யானந்தன் அவர்களுடைய புதல்வி திருமதி அன்புச்செல்வி ராஜதுரை அவர்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்று அமெரிக்காவில் இருந்து இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றார். தன் தந்தை போன்று தமிழ் பயணத்திலே அதனுடைய வரலாற்றை முன்னகர்த்துகின்ற செயற்பாட்டிலே தன்னையும் ஈடுபடுத்தி நிற்கின்ற அந்த பெருமதிப்புக்குரிய உறவினை இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையமும் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கமும் உளமாற வரவேற்று அவருடைய உரைக்காக இந்த அரங்கினை அவரிடம் ஒப்படைக்கின்றோம்.
இன்று இந்த அவையில் வருகை தந்திருக்கும் அனைத்து தமிழ் அன்பர்களுக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இந்த மேடையில் பேசுவதற்கு எனக்கு என்ன தகுதி உண்டு? தமிழில் எனக்குள்ள ஆர்வமா? நாலாவது தமிழாராய்ச்சி மகாநாட்டினில் பங்கு பற்றிய வாய்ப்பினை பெற்ற பாக்கியமா? இம்மகாநாட்டின் பார்த்த சாரதி என அழைக்கப்பட்ட பேராசிரியர் சு. வித்யானந்தனின் புதல்வி என்ற உரிமையா? இதில் கடைசியாக குறிப்பிட்டதே மிக பொருத்தமாகும். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற இந்த மகாநாட்டில் நிகழ்ச்சி ஆயத்தங்கள் தொடக்கம் முடிவு வரை நடைபெற்ற அத்தனை நிகழ்வுகளும் இன்னும் எங்கள் மனதில் ஆழமான பதிவுகளை பதித்துள்ளன. இந்த வருடம் எங்கள் அப்பாவின் 100வது பிறந்த தினம். இன்று அவருக்கு தமிழர் விழா எடுப்பதற்கு இந்த மகாநாடும் ஒரு காரணம். இலங்கையில் தமிழரின் வரலாறு பல திருப்பங்களை காலம் காலமாக சந்தித்திருக்கிறது. பெரும்பான்மை அரசு தமது அதிகாரத்தை பயன்படுத்தி பலமுறை தமிழினத்தின் மீது தமது எண்ணத்தை நிறைவேற்றியுள்ளது.
இம்மகாநாட்டை கொழும்பில் தம் பெருமைக்கு நடாத்த அரசினர் திட்டமிட்டனர். இத்தகைய நிகழ்வு தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் யாழ்ப்பாணத்தில் நிகழ வேண்டும் என்பதில் அப்பாவும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் அபிமானிகள் பலரும் ஒரு நிலைப்பாட்டினை கொண்டிருந்தனர். இந்த நிலையில் இதனை தலைமையேற்று நடத்தும் பொறுப்பை அப்பா 1973ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் ஏற்றார். 3 மாதங்களில் மகாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டிய கட்டாயம். இம்மகாநாடு நிகழ்வுகள் நடைபெறும் போது இடம்பெற்ற சம்பவங்கள் பல வகையில் பதிவு பெற்றுள்ளது. இந்த நிகழ்வு எவ்வாறு உருவெடுத்து திரிபடைந்து முழுமையானது என்பதை அதன் நிர்வாக உறுப்பினராக இருந்த திரு மறவன்புலம் சச்சிதானந்தம் எழுதிய எனது யாழ்ப்பாணமே என்ற நூலை இங்கு வருமுன் படித்தேன். சிறுவயதாக இருந்தாலும் அன்று நடந்தவை இன்றும் என் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. நிகழ்வின் வரலாற்றை அறிய விரும்பும் ஒவ்வொரு தமிழ் அபிமானியும் இந்த நூலை படிக்க வேண்டும். தமிழுக்காக எடுத்த அந்த ஆராய்ச்சி மகாநாட்டு விழாவை அரசியலாக்கியது இலங்கையின் பெரும்பான்மை அரசு. சிங்களமயமாக்கம், தரப்படுத்தல் போன்ற அழுத்தங்களை தமிழர்கள் மீது திணித்து அவர்களை அடக்கி வைக்க அரசு வழிவகுக்கும் பொழுது தமிழுக்கு விழா எடுப்பது, அதுவும் அரசாங்கத்தின் விருப்பத்திற்கு எதிராக நிகழ்த்துவது இலகுவான காரியம் இல்லை. தமிழுக்கு விழா எடுப்பது தமக்கு எதிராக எடுக்கும் விழா என அரசாங்கம் எண்ணியது. பலமுறை அப்பாவும் மற்றும் குழு அமைப்பாளர்களும் வெளிப்படையாகவே மிரட்டப்பட்டனர். எங்களது பேராதனை இல்லம் ஒரு திறந்த இல்லம். தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் வந்து போன இடம். 1973ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் தொடக்கம் மகாநாடு முடிந்த பின்னரும் CIDயினர் மகாநாடு முடிந்த பின்னரும் அடிக்கடி வெவ்வேறு தேவைகளுக்காக வந்து போனார்கள். முதன்முறையாக வேவு பார்க்கும் முறையை நாம் எதிர்கொண்டோம். ஒவ்வொரு முறையும் அப்பா வெளியில் போகும்போது என்ன நடக்குமோ என்ற நிலை. ஆனால் அப்பாவோ அம்மாவோ ஒருவித அச்சமின்றி தமது காரியங்களை நிறைவேற்றிக் கொண்டிருந்தனர். ஏதோ வழமைக்கு மாறாக நடக்கின்றது என புரிந்தது. நிகழ்வின் தாக்கங்களை பலமுறை புதின பத்திரிகைகளிலும் வந்து போனவர்கள் பரிமாறிக்கொண்டதிலும் எம்மால் அறியக்கூடியதாக இருந்தது.
அந்நாட்களில் அப்பா அடிக்கடி கொழும்பு, யாழ்ப்பாணம் என்று பயணித்தது ஞாபகம். அவர் உறங்கியதை நாம் காணவில்லை. கண்டியில் இருக்கும்போது அவரது அலுவலக அறையில் அவர் கட்டுரைகள் வாசிப்பதும் திருத்துவதும் கடிதங்கள் எழுதுவதும் தான் தெரியும். இந்த பிரமாண்டமான விழாவை நடாத்த உதவுவதற்கு இன்றைய நவீன வசதிகள் எதுவும் அப்போது இல்லை. மகாநாட்டிற்காக நமது குடும்பம் யாழ்ப்பாணம் சென்று அங்கு நடைபெற்ற ஒவ்வொரு நிகழ்விலும் கலந்து கொண்டோம். எனது அக்காவும் நானும் கலை நிகழ்ச்சியில் பரதநாட்டிய நிகழ்ச்சி ஒன்றை நிகழ்த்தும் அரிய வாய்ப்பை பெற்றோம். முதன் முறையாக தொண்டர் படை அமைத்து இளைஞர்களை தமது அணியில் சேர்த்து இயங்கியதை வியப்புடன் பார்த்தோம். இளவயதானதால் அவர்களின் ஊக்கமும் உற்சாகமும் எம்மையும் அவர்களுடன் இணைந்து பங்கு பெறச் செய்தது. இந்நிகழ்வில் நடைபெற்ற ஊர்தி நிகழ்ச்சி மறக்க முடியாத அனுபவம். மக்களின் தமிழ் உணர்வை வெளிக்கொணர்ந்தது இந்த ஊர்தி விழா. எமது வரலாற்றை, கலைகளை, கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் ஒரு திருவிழாவாக அது அமைந்தது. இதை தடுப்பதற்கு காவல்துறை எடுத்த நடவடிக்கையை இளைஞர் படையினர் சத்தியாகிரகம் முறியடித்தது. தமிழரின் வரலாற்றில் ஆயுதமின்றி காவல்துறையை இளைஞர் வென்ற முதல் நிகழ்வு இது. விழா நடைபெற்ற ஒவ்வொரு நாளும் யாழ்ப்பாணம் முழுவதுமே விழாக்கோலம் பூண்டது. வருகை தந்த வெளிநாட்டினரையும் வெளி மாகாணத்தரையும் அறிஞர்களையும் தமிழ் ஆர்வலர்களையும் மக்கள் தமிழ் மண்ணுக்கே உரிய விருந்தோம்பல் பண்பாட்டினால் திக்கு முக்காட வைத்தனர். இத்தனை பெருமையுடன் கூடிய விழாவின் கடைசி நாள் தை மாதம் 10ஆம் திகதி வீரசிங்கம் மண்டபத்தில் கூடியது. பெருந்திரளானோர் கூடியதால் மண்டபம் போதவில்லை. திறந்த வெளியரங்கில் நடைபெற்ற கூடுவதற்கு அரசாங்கம் அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. வீரசிங்கம் மண்டபத்திற்கு வெளியே தற்காலிக மேடை அமைக்கப்பட்டு கூட்டம் களை கட்டியது. அன்று கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றிய அனைவருக்கும் சான்றிதழ் வழங்குவதாக அறிவித்திருந்தனர். எனக்கும் அக்காவிற்கும் மேடையேறி சான்றிதழ் பெறும் வாய்ப்பு தவறவிடக்கூடாது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. கண்டி திரும்பும் முன் அம்மாவின் பெற்றோர்களை பார்ப்பதற்காக பெரியப்பாவுடன் காலை சாவகச்சேரி சென்றிருந்தோம். மாலையில் விழா நடக்கும் இடத்திற்கு வரும்போது கூட்டம் நிரம்பி வழிந்தது. ஒரு விதமாகவும் உள்ளே செல்ல முடியாத நிலை. பல முறை பல வழிகளாலும் முயன்று பார்த்தாலும் புக முடியவில்லை. வீடு திரும்ப வேண்டிய நிலைமை. மிகவும் மன வருத்தத்துடன் பெரியம்மாவின் வீட்டிற்கு நல்லூருக்கு திரும்பினோம்.
சில நிமிடங்களில் மக்கள் பதறியோடும் சத்தம் கேட்டது. நடந்ததை அறிந்தோம். காவற்படையினர் கூட்டத்தின் மீது கண்ணீர் புகையாலும் துப்பாக்கியாலும் தாக்கியதாக அறிந்தோம். கூட்டத்திற்கு சென்ற அப்பாவிற்கும் தொண்டர் படையில் இருந்த அண்ணன்மாருக்கும் என்ன நடந்தது என்று தெரியாது. பலரும் தலைவரை வந்துட்டாரோ என கேட்டு ஆவலுடன் கேட்டு விசாரித்தனர். பல மணி நேரம் ஒரு செய்தியும் இல்லை. தொண்டர் படையில் பணியாற்றிய அண்ணன்மார் ஒருவித பாதிப்புமின்றி ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தனர். அவர்களில் ஒருவர் வைத்திய கலாநிதி தம்பியார் ராதாகிருஷ்ணன் என்னுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். எனது ஞாபகம் இடையில் யாரோ வந்து அப்பாவிற்கு ஒன்றும் நடக்கவில்லை என்று சொல்லி, ஆனால் விடிகாலையில் தான் அப்பா வீட்டிற்கு வந்தார். மேடையை நோக்கி காவற்படையினர் எறிந்த கண்ணீர் புகை குண்டுகளால் அவரும் பாதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் எவ்வாறு அவர் பெரும் பாதிப்பிலிருந்து தப்பினார் என்று தெரியவில்லை. தொண்டர் படையினர் மேடையில் இருந்த அத்தனை பேரையும் பாதுகாப்பாக வெளியேற்றியிருந்தனர். தமிழ் மக்கள் இனக்கலவரங்களால் தாக்கப்பட்டு பலமுறை தமிழுயிர்கள் பலியாகியுள்ளது. ஆனால் ஆயுதப்படையினரால் கண்ணீர் புகை குண்டுகள் ஏவிவிடப்பட்டது இதுவே முதல் தடவை. மின்சார கம்பிகளை சுட்டு வீழ்த்தியதால் மின்சாரம் பாய்ந்து உயிர்களை காவு கொண்டது. விழாக்காண சென்றவர்கள் திக்கு தெரியாது சிதறுண்டனர். தமிழுக்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் விழாவெடுத்து கொண்டாடிய 11 உயிர்கள் பரிதாபமாக பலியாகியது. மகாநாட்டின் கடைசி நாளில் நடைபெற்ற அனர்த்தங்கள் அப்பாவை பெரிதும் பாதித்தது. தமிழுக்கு விழா எடுத்தது குற்றமா? கொழும்பில் மகாநாட்டை வைக்க வேண்டும், பிரதமர் பிரதம விருந்தினராக இருக்க வேண்டும், தமிழமைச்சர் ஒருவர் தலைமை தாங்க வேண்டும். இந்த வேண்டுகோள்களை நிராகரித்ததால் ஆத்திரமடைந்து விழாவின் வெற்றியை பொறுக்க முடியாமல் அரசு நடத்திய வெறியாட்டம் இது. எம் இனத்தின் தேசிய உணர்விற்கு முதற்படியாக அமைந்தது இந்த நிகழ்ச்சி. இளைஞர்களின் உணர்ச்சியை தட்டிவிட்டது இந்த நிகழ்வு. இந்த 1974ஆம் ஆண்டு தை மாதம் 10ஆம் திகதி நிகழ்வுகள் 50 வருடம் கடந்தும் அதன் ஆறா வடுக்கள் எம்மில் பலருக்கு உண்டு.
தாய்நாட்டில் நடந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பல நிகழ்வுகள் எம் இனத்தை பாதித்துள்ளது, எதிர்காலத்தையும் பாதிக்கப் போகிறது. இந்நிலையில் புலம்பெயர் நாடுகளில் வாழும் எம் சந்ததியினரை சார்ந்த தமிழரின் கடமை என்ன? மண்ணை பிரிந்த எம்மில் உருவான நமது அடுத்த தலைமுறை குருத்துகளுக்கு தம் வேரை குறித்த வியப்பும் விளக்கமும் தேவை. தங்களது வரலாறை பற்றி, பண்பாட்டின் பெருமை பற்றி அவர்கள் அறிய வேண்டும். எந்த மொழியும் வாழ்க என்று கோஷமிட்டால் வாழ்ந்து விடாது. அதற்கான ஆக்கப்பூர்வமான செயற்களை நாம் நெறிப்படுத்த வேண்டும். தமிழ் வளர்ச்சி என்பதும் தமிழ் பாதுகாப்பு என்பதும் வரலாறை கூறி சில நிகழ்வுகளை கொண்டாடி நினைவு கூர்ந்து தமிழ் மொழியையும் எமது உண்மையான வரலாறையும் அடைகாத்து பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கையளிப்பதில் தான் இருக்கிறது. இந்த 50 நினைவு நாளை நினைவு கூர்ந்து இந்த வரலாறு மிக்க நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்த அனைவருக்கும் நன்றி. இந்நாளில் எமது அப்பாவை நினைவு கூர்ந்து மரியாதை செய்து அவரின் சேவையை மதித்து எனக்கும் இந்த மேடையில் சந்தர்ப்பம் அளித்ததற்கு மனமார்ந்த நன்றி. மெல்ல தமிழினி சாகும் என்ற நிலை வராமல் உலகின் செம்மொழிகளில் முக்கிய மொழியான தமிழை பேணி பாதுகாத்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அடுத்த தலைமுறை மார்த்தட்ட வழிவகுப்போம். என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. நன்றி.
1974ஆம் ஆண்டு உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டில் எங்கள் தமிழினத்துக்கு நிகழ்த்தப்பட்ட அந்த கொடூர நிகழ்வை மீண்டும் இங்கே நினைவுபடுத்திக் கொண்டது மட்டுமல்லாமல் தன்னுடைய அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டு ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பித்த ஈழத்தின் தலை சிறந்த கல்வியாளரும் ஆய்வாளரும் தமிழ் அறிஞருமான பேராசிரியர் வித்யானந்தன் அவர்களுடைய மகள் திருமதி அன்புச்செல்வி அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தமிழாராய்ச்சி மாநாட்டில் அன்றைய மாநாட்டில் நடன நிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டவர் என்ற வகையில் மாத்திரமல்லாமல் அவருடைய ஆளுமையையும் அடிப்படையாக கொண்டு இன்றைய 50வது ஆண்டு படுகொலை நினைவு நிகழ்வில் நடனத்தினை நிகழ்த்திய செல்வி நிறையரசி சோதிதாஸ் அவர்களுக்கான சான்றிதழை வழங்கி வைக்குமாறு இவரை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இன்றைய நிகழ்வில் திருமதி அன்பு செல்வி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க நாங்கள் விரும்புகின்றோம். அந்த வகையில் அவருக்கான கௌரவத்தினையும் பொன்னாடையினையும் போர்த்துவதற்காக திரு கமலதேவி ஸ்ரீ ஸ்கந்ததேவ் மன்னிக்க வேண்டும், திருமதி கமலதேவி ஸ்கந்ததேவா மற்றும் செல்வி லாவண்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்த தொடர்ந்தும் நினைவு சின்னத்தினை வழங்குவதற்காக வைத்திய கலாநிதி புவிநாதன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.